அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். ஏப்ரல் மாதம் 2025 அகமை தியானத்தில் என்னென்ன பயிற்சிகள் நடைபெற போகுது அப்படின்ற தகவலை பகிர்ந்து கொள்வதற்கான இந்த நேரலையில் உங்களை சந்திப்பது மட்டற்ற மகிழ்ச்சி. நம்ம முன்னாடியே சொல்லிட்டோம், அகமைதி தியானம் வந்து சமூக நல்மாற்றத்திற்கான ஒரு முன்னெடுப்பு. இதனுடைய அடிப்படை நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனி மனிதனின் அகமைதியை மேம்படுத்தி அதன் மூலமாக அவர்கள் குடும்பத்திலும் அதன் மூலமாக சமூகத்திலும் ஒரு நல்மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சி தான் இது. பல்வேறு பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருந்தாலும் கூட இது எனக்கு வந்து க்ளோஸ் டு the heart அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு காரணமும் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சமூகத்தில் எவ்வளோ சிக்கல் இருக்குன்னு தெரியும். அந்த சிக்கல்களை தீர்த்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கு ஒவ்வொரு தனி மனிதனும் முயற்சி எடுக்க வேண்டிய அவசியத்தில் இருக்கும். இப்போ அதற்கான ஒரு சிறிய பங்களிப்பாக என்னோட பக்கத்தில் இருந்து ஒரு முயற்சியாகத்தான் இந்த பயிற்சி வகுப்புகளை தொடர்ந்து நடத்திட்டே வரோம். இந்த ஆண்டு வந்து, அதாவது 2025 குறைஞ்சபட்சமாக 400க்கு மேலே வகுப்புகள் நடக்கும். ஏற்கனவே 100 கடந்துட்டோம் நம்ம 3 மாதங்களில். இன்னும் 300க்கு மேலே வகுப்புகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதில் பல்வேறு வகையான வகுப்புகள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. முக்கியமாக அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் அது இலவசமாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. வார வாரம் ஒரு வகுப்பு நடந்துகிட்டு இருக்குது. அது தேதிகள் எல்லாத்தையும் நான் அப்புறம் சொல்கிறேன், ஏப்ரல் மாதம் என்ன இருக்குன்னு. அதே போல் மிக குறைந்த கட்டணத்தில் 3 நாள், 5 நாள், 10 நாள் பயிற்சி வகுப்புகள் நடக்குது. அந்த கட்டணமே நம்ம வாங்குறதுக்கு முக்கிய காரணமே நிறைய பேருக்கு பயிற்சியை கொடுக்கணும். அப்போ வந்து நிறைய பேர்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு அப்படின்றதுக்குன்னா அதுக்கு விளம்பரங்கள் தேவைப்படுது, டெக்னாலஜி நிறையா அதில் இன்வால்வ் ஆகுது. அந்த காரணத்திற்காகத்தான் அதுக்கு ஒரு குறைந்த கட்டணத்தை நம்ம நிர்ணயம் பண்ணி அந்த பயிற்சி நடந்துகிட்ருக்கு. இல்லை ஏப்ரல் மாதம் என்ன திட்டம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? தயாராகிறா? ஸோ பார்த்துடலாம். ஏற்கனவே நம்ம 2025 முழு திட்டத்தை வெளியிட்டிருந்தோம். அதை என்ன பலர் பார்த்துருப்பீங்க. இல்லைனாலும் நான் இன்றைக்கி வந்துட்டு எப்படி எங்கே அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ற தகவலையும் சொல்லிடுறேன். ஏன்னா எல்லாமே நம்ம முன்னாடியே திட்டமிட்டது, அதனால் தயாராக இருக்குது. 2025 திட்டம் அல்லது பர்டிகுலர் மந்தோட திட்டம் எதை பார்க்கணுன்னாலும் நீங்கள் magitechacademy.com வந்துடலாம். எந்த நேரம் தேவைப்பட்டாலும் இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கும் நீங்கள் தகவல் அனுப்பி தகவல்கள் பெற்றுக்கொள்ளலாம். உண்மையிலேயே தேவைப்படுறவங்க மட்டும் அனுப்புங்க. சரி, அதே ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ magitechacademy.comக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா முதல் பக்கத்திலே இருக்குது, இந்த பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதன் பிறகு நம்ம மற்ற தகவல்களை பார்க்கணும், ஒரு குறிப்பிட்ட மாதத்திற்கான தகவல்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா கீழே வந்தீங்கன்னா அப்படியே இங்கேயே இருக்குது, கீழே இருக்குது அகாமி தியானம் ஏப்ரல். இப்போ ஏப்ரல் மாதம்னா ஏப்ரல் மாதத்துக்கு இருக்கும், அடுத்து மே மாதத்துக்கு அப்படி ஒவ்வொன்றா வரிசையாக வந்துகிட்டே இருக்காங்க. அதே போல் கூட்டு தியான பயிற்சி வகுப்போடதும் இருக்கும். நம்ம முதல் இங்கேருந்தே ஆரம்பிச்சிடலாம்.
இந்த மாதம் வந்து என்னென்ன பயிற்சிகள் இருக்குது, கூட்டு தியான பயிற்சிகள்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய மற்ற பயிற்சிகள் நான் சொல்லிடுறேன். கூட்டு தியான பயிற்சி வகுப்பு அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய இங்கே கீழே இந்த முதல் பக்கத்துலேயே கீழே இருக்குது. அங்கேருந்து நீங்கள் இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கனாலேயும் கூட்டு தியான பயிற்சி வகுப்பானது வந்துடும். இதில் தேதிகள் எல்லாம் அப்பப்போ இங்கே காணொலி, அறிமுக காணொலி இருக்குது, கூட்டு தியான பயிற்சி வகுப்பு எதுக்கு துவங்கணும் எல்லாமே இருக்குது. பதிவு செய்கிறதுக்கான லிங்க்கும் இங்கே இருக்குது, பதிவு செஞ்சுக்கலாம். கட்டணம் எதுவும் கிடையாது. இல்லை தேதிகள்லாம் ஏற்கனவே வெளியிட்டாச்சு. 2ஆம் தேதி, 9ஆம் தேதி, 16ஆம் தேதி, 23ஆம் தேதி. ஒரு வகுப்பு காலையில், அடுத்த வகுப்பு இரவு, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நடந்துட்டு வருது. ஏன்னா எல்லா மக்களும் வந்து கலந்து கொள்வதற்கு ஏற்ற வகையில் இருக்கணும் அப்படின்றக்காக நம்ம இதை திட்டமிட்டிருக்கோம். நீங்கள் ஒரு முறை பதிவு செய்து கொண்டாலே போதும். ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு வகுப்பு நடக்கும் நாள் பற்றிய தகவல் வந்து மின்னஞ்சல் வழியாக வந்துடும். அதை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அந்த நாள் உங்களுக்கு நேரம் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். ஸோ இங்கே தான் பதிவு செய்யறதுக்கான இங்கே இருக்குது. இதில் பார்த்துட்டு நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். ஸோ இதை தொடர்ந்து நீங்கள் பதிவு செய்து கொண்டு கலந்து கொண்டே வரலாம். இது வந்து இந்த பக்கத்தை நீங்கள் அதை புக் மார்க் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் போயிட்டு புக் மார்க் பண்ணிட்டீங்கன்னா அது நீங்கள் எப்போ வேணாலும் பார்த்துக்கலாம், உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இல்லை உங்கள் வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஏப்ரல் மாதம் என்ன பயிற்சி திட்டம் அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஏப்ரல் மாதத்தை ஓப்பன் பண்ணிங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் மொத்தமாக 34 வகுப்புகள் நடக்குது. அதுக்கான தகவல் நான் சொல்லிடுறேன், இங்கே இருக்குது. கொஞ்சம் ஓனாக பார்த்துட்டு போயிடலாம். இப்போ நம்ம இங்கே பார்த்தது இந்த குரூப் மெடிடேஷன், இந்த செஷன் ஃப்ரீ செஷன்ஸே இது போயிட்டுருக்கு. இதன் பிறகு அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய காலையில் நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புல முதல்ல சொல்லிடுறேன். ஏப்ரல் 4ஆம் தேதி இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன், உங்களால் ரீட் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ஏப்ரல் 4ஆம் தேதி நடக்கக்கூடிய பயிற்சி ஏப்ரல் 4ல் நடக்கக்கூடியது. காலை 5 மணிக்கு துவங்குது. 10 நாள் பயிற்சி வகுப்பு நடக்குது. அதே போல் காலை 5 மணிக்கு துவங்கக்கூடிய 5 நாள் பயிற்சி வகுப்பு 19 ஏப்ரலில் துவங்கி நடைபெறும். இதே ரெண்டையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இதெல்லாம் காலையில் நடக்கக்கூடிய பயிற்சி. அடுத்து பெண்களுக்காக மட்டும் நடக்கக்கூடிய பயிற்சி. பெண்களுக்காக நடக்கக்கூடியது வந்து திங்கட்கிழமைகளில் நடக்குது. அதாவது திங்கள், செவ்வாய், புதன் 3 நாள் பயிற்சி வகுப்பு நடக்குது. அது பார்த்திங்கன்னா முதல் திங்கட்கிழமையும் இரண்டாவது திங்கட்கிழமையும் காலை 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும். ஒவ்வொரு நாளுமே 2 மணி நேரம். 2 மணி நேரம் தேவையா அப்படின்னு உங்களுக்கு கேள்வி இருக்கலாம். நிச்சயமாக சிக்கல் எவ்வளோ இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால் குறைந்தபட்சம் 2 மணி நேரம் நீங்கள் கொடுத்ததே ஆகணும். அதற்கு பிறகு நீங்கள் வந்து சொல்லுங்கள், அந்த 2 மணி நேரம் உண்மையிலே உங்களுக்கு ஒருத்தா இல்லையா, மாற்றத்தை ஏற்படுத்துதா இல்லையான்றதை நீங்கள் அதுக்கப்புறம் சொல்லலாம். சரியா? நான் இதில் வந்து எதுவும் மறைச்சி இது பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. நீங்கள் அதனால் குறைந்தபட்சம் 2 மணி நேரம். எனக்கு நேரமே இல்லைங்க அப்படின்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அந்த 2 மணி நேரம் நேரம் இருக்குன்னா மட்டும் பதிவு செய்யுங்க. இந்த பெண்களுக்கான பயிற்சி வகுப்பு வந்து பெண்கள் மட்டும் தான் கலந்து கொள்ள முடியும். அதனால் வேறு யாரும் பதிவு செய்ய முயற்சி செய்ய வேணாம், அதை விட்டுருங்க. 11 மணிலேருந்து 1 மணி வரைக்கும். அது வந்து தேதிகள் வந்து இங்கே இருக்குது. 7ஆம் தேதி ஒன்றும், அதுக்கப்புறம் நமக்கு வந்து 14ஆம் தேதி ஒன்றும் பயிற்சி வகுப்பு துவங்கி நடக்கும். காலை 11 to 1 மணி வரையும் 3 நாள் நடக்குது. சரியா? இதில் சிலருக்கு நேரம் இல்லை, ஒரு நாள் மட்டும் கலந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் முதல் நாள் மட்டும் கலந்து கொள்ளலாம். அதுலேயே நம்ம வந்து ஏறக்குறைய 9 வழிமுறைகள் கற்றுக் கொடுப்போம். தியானத்தில் ஆனாபானசதியில் 9 வழிமுறைகள் கற்றுக் கொடுப்போம். நீங்கள் அதை சரியாக கற்றுக்கிட்டு பயிற்சி செஞ்சீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை ஒன்று எடுத்துக்கலாம். இதன் பிறகு அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய இரவு நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள் இருக்குது. நம்ம இப்போ பார்த்தாச்சு, அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய காலையில் 5 மணிக்கு துவங்கக்கூடிய 10 நாள் பயிற்சி வகுப்பு, 5 நாள் பயிற்சி வகுப்பு பார்த்தாச்சு. அதன் பிறகு பெண்கள் மட்டும் கலந்து கொள்ளக்கூடிய திங்கட்கிழமை துவங்கி திங்கள் செவ்வாய் புதன் 11 மணிலேருந்து 1 மணி வரை நடக்கக்கூடிய பெண்களுக்கான 3 நாள் பயிற்சி வகுப்பு பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய இரவு பொழுதில் நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள். இது வந்து ஒவ்வொரு மாதம் முதல் 3 வாரம் வெள்ளி சனி ஞாயிறு, வெள்ளி சனி ஞாயிறு, வெள்ளி சனி ஞாயிறு அப்படின்னு நடக்கும். இதுதான். இதுலேயும் 7:45 இரவு 7:45 துவங்குது. அதுவும் சரியாக 2 மணி நேரம் போகும். எல்லா பயிற்சி வகுப்புமே குறைந்தபட்சம் காலையில் நடக்கிறது மட்டும்தான் 90லேருந்து ஒரு 100 நிமிடம் வரைக்கும் போகும். சிலர் ஏன்னா இப்போ எல்லாரும் பரபரப்பாக கிளம்பி போயிட்டு இருப்பாங்க, அதனால இருந்தாலும் 2 மணி நேரம் ஆயிரும். நீங்கள் அதனால் அவ்வளோ நேரத்தை ஒதுக்கிட்டு இருக்குது, கண்டிப்பாக என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இதை பதிவு செய்து கொள்ளலாம். நிறைய பேர் கேள்வி இருக்கும், உண்மையிலே இவங்களால சொல்லித்தர முடியுமா, நடக்குமா, இருக்கா, இவருக்கு தெரியுமா, எத்தனையோ கேள்விகள் இருக்கும். அதுக்கு நான் பதில் தனித்தனியாக சொல்ல உண்மையிலே முடியாது. நீங்கள் நிச்சயமாக கூகுள் ரிவ்யூ பார்க்கலாம். அந்த பதிவு செய்கிற பக்கத்தில் சும்மா ஒரு சாம்பிளுக்காக 1 2 கொடுத்துருக்கேன். ஏற்கனவே அது பாட்டுக்கு நூற்றுக்கணக்கில் நம்மகிட்ட வீடியோ இருக்குது, பயிற்சி வகுப்பில் அவங்க மக்கள் கொடுத்த ஃபீட்பேக் அப்படின்றது. அதை நம்ம எதுவும் வெளியிடலை. நீங்கள் இதை வந்து பார்த்துட்டு பதிவு செஞ்சுக்கோங்க. கூகுள் ரிவ்யூ பாருங்கள். அதே போல் வந்து அந்த பதிவு போகிற பக்கத்தில் 1 2 ரிவ்யூ கொடுத்துருக்கோம். அது எதுவும் எடிட்லாம் பண்ணலாம், அப்படியே அவங்க பேசினது அப்படியே கொடுத்துருக்கு. ஸோ நீங்கள் பாருங்கள். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் உங்களை ரொம்ப அதாவது என்ன சொல்கிறதுனா ஆர்வத்தை தூண்டி இல்லை உணர்ச்சி வசப்பட்டு நீங்கள் சேர்ந்துக்கிற வேணாம். உண்மையிலே உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வேணும்னு இருக்குது, சிக்கல்கள் இருக்குது, எதுவும் ஒன்றும் பிடிபடலை, ஏதோ ஒரு நிலைமையில் இருக்கும் அப்படின்றது உங்களுக்கு இன்னும் விளக்கம் இல்லை அப்படின்னாலும் சரி, இல்லை உள்நோக்கி தேடல் பயணத்தில் இருக்கீங்க, ரொம்ப நாளாக பயிற்சி செய்கிறீங்க, ஆனாலும் வந்து எனக்கு அது என்னன்னு ஒரு புரியாத புதிராகவே இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் வரலாம். ஆனாபானசதி, விபாசனா என்ற 2 தியான முறைகள். ஆனாபானசதியில் ஏறக்குறைய 12 வழிமுறைகள் கற்றுக்கிடுவோம். அதே மாதிரி வாழ்வியலில் எவ்வாறு பயன்படுத்து என்ற பல்வேறு வழிமுறைகள் நம்ம கற்றுக்கொள்வோம். ஆகையால் உங்களுக்கு முழுவதுமாக இது வந்து எனக்கு பலனளிக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிச்சயமாக இதில் பதிவு செய்து கொண்டு கலந்து கொள்ளலாம். தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்குது. இன்றைக்கி தான் நீங்கள் வரணும்னு இல்லை, நம்ம ஆண்டு முழுவதும் இந்த பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டு தான் இருக்குது. அதே போல் நீங்கள் முதல் பக்கத்தில் வந்தீங்கனால 2025க்கான முழு திட்டமும் இருக்குது. அதையும் நீங்கள் பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ளலாம். இதில் எதுவும் மாற்றம் நம்ம எதுவுமே செய்ய போகிறதில்ல, அப்படியே தான் போயிட்டே இருக்கும். இதில் நான் உங்களுக்கு பெருசாக தெரியுன்றக்கா கொஞ்சம் ஜூம் பண்ணேன். இதில் வந்தீங்கன்னா 2025ஓட திட்டம் இருக்குது. அதிலே சொல்லிட்டேன், இது வந்து டிசம்பர்லேயே நம்ம வெளியிட்டாச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்க இதை பார்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே வந்துகிட்டே இருக்கோம். நீங்கள் இதை பார்த்துட்டு பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளலாம். இதில் எல்லா தகவல்களும் இருக்குது. ஒரு PDF இந்த ஃபஸ்ட் பக்கத்துலேயே வந்தீங்கன்னா கூட இங்கேருந்தே பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். அதுலேயும் எல்லா தகவலுமே இருக்குது. இந்த முயற்சி வந்து ஒரு தனி மனிதனால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நான் முயற்சி பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் சேர்ந்து இதை கற்றுக்கிட்டு அதே போல் வந்து அதை உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அவங்களும் அதில் ஒரு நல்ல மாற்றத்துக்கு வரணும் அப்படின்றதான் என்னுடைய வேண்டுகோள். வாங்க, கற்றுக்கலாம், பயிற்சி செய்யலாம். பயிற்சி ஆனால் செய்தால் தான் தெரியும், அதனால் பயிற்சி செய்யலாம். அதன் பிறகு அதை எப்படி கண்டுகொள்வது என்பது எல்லா விஷயத்தையும் நான் அங்கேயே விளக்கமாக சொல்லிடலாம். அதன் பிறகு நீங்கள் வந்து தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. பயிற்சி செய்வதற்கு தொடர்ந்து நம்ம கூட்டு தியான பயிற்சி வகுப்புகள் வார வாரம் நடந்துகிட்டு இருக்குது, அதுலேயும் நீங்கள் வந்து கலந்து கொள்ளலாம். அதன் பிறகு எப்போ கேள்வி கேட்டாலும் நீங்கள் வந்து கேள்வி இருந்தாலும் கேள்விகளை கேட்டுக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் முதல் முயற்சியாக நீங்கள் ஒரு முடிவெடுத்து முழுவதுமாக கலந்து கொள்வது, அது 10 நாளாக இருந்தாலும் சரி, 5 நாளாக இருந்தாலும் சரி, 3 நாளாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நாளாக இருந்தாலும் சரி, நீங்கள் டெக்னிக் கற்றுக்குங்க, அதில் நான் சொல்கிற விஷயங்களை புரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் நீங்கள் பயிற்சி செய்யுங்க. அதன் பிறகு நீங்கள் அடுத்து என்ன செய்யலாம் நீங்களே முடிவெடுத்துக் கொள்ளலாம். அதற்கு ஒரு அந்த முடிவெடுப்பதற்கு உதவும் விதமாகத்தான் நம்ம அந்த கூகுள் ரிவ்யூ இதெல்லாம் சொல்கிறது. ஏன்னா நீங்கள் நேரடியாக என்னை பார்த்து முடிவெடுக்க முடியாது, அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு அப்புறமா முடிவெடுங்க. பயிற்சி வகுப்பில் நம்ம சந்திக்கலாம். வேறு ஏதேனும் கேள்விகள் இருந்தால் எந்த சமயத்திலும் நீங்கள் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் எண் இங்கே மேலே இருக்குது, அதுக்கு கொடுக்கலாம், தகவல் அனுப்பி கேட்டுக்கொள்ளலாம். வேறு என்ன, இன்று கூட ஒரு அறிமுக வகுப்பு நடக்குது, அதில் நீங்கள் விருப்பம் இருந்தால் கூட கலந்து கொள்ளலாம். அதை பற்றி தகவல் தேவைன்னா நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் அனுப்புங்க. நம்ம வந்து அதை பற்றியான அறிமுக வகுப்பில் இன்னும் டீட்டெயிலாக சொல்கிறோம். உங்கள் கேள்வி இருந்தாலும் கேட்டுக்கொள்ளலாம். நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கலாம். இது ஒரு முயற்சி. இந்த முயற்சியில் தொடர்ந்து இணைத்து பயணித்து வரக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த சமயத்தில் நான் வந்து நன்றி சொல்ல விருப்பப்படுறேன். ஏன்னா நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் செய்யணும், மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் அந்த முயற்சியை ஏற்று அதே கருத்தியலோடு ஏற்று பல பேர் சந்தேகத்தோடு கூட வந்திருக்காங்க. எல்லாமே நடந்திருக்கு முதல் நாளில். அப்புறம் வந்த பிறகு அதுக்கப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அதன் பிறகு நம்ம கற்று பயிற்சி செய்து அவங்க அதை மீளாய்வு செய்து அவங்க வாழ்க்கையில் எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துன்னு அவங்க புரிந்து கொண்ட பிறகு அவங்க வந்து தொடர்ந்து நம்ம கூட இணைந்து பயணித்து வர்றாங்க. ஏன்னா இது என்னுடைய முக்கியமான துறை கிடையாது. நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், நான் வேறு ஃபீல்டில் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்கேன், எல்லாமே போயிட்டுருக்கு. இருந்தாலும் சமூகத்தில் நடக்கக்கூடிய சிக்கல்கள் அதெல்லாம் பார்த்துட்டு இது கண்டிப்பாக மக்களுக்கு உதவும் அப்படின்றதுல நம்ம இதை கொடுத்துட்டு வரோம். அதுக்காக இணையவழியில் கலந்து கொண்டு பயிற்சி பெற்று அவர்கள் அந்த மீளாய்வு செய்து தொடர்ந்து நமக்கு அவர்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்ட அனைத்து மக்களுக்கும் இந்த சமயத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த தியான முறை இவ்வளோ காலம் கடந்தும் என்னோட என் வரைக்கும் வந்து சேர்றதுக்கு உதவிய அனைத்து முன்னோர்கள், குருமார்கள் எல்லோருக்கும் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்குவோம். ஏன்னா அவங்க இல்லைன்னா இன்ன வரைக்கும் நமக்கு வந்து சேர்ந்துருக்காது. இப்போ நான் வந்து அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது, இது சாத்தியம் இல்லை. அவங்க எல்லாத்துக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம வந்து அடுத்தடுத்த பகுதிகளில் சந்திப்போம். விரைவில் விடுமுறை வருது, அதனால் ஆசிரியர்களுக்கு, கல்லூரி ஆசிரியர்களுக்கு, பேராசிரியர்களுக்கு, அப்புறம் கல்லூரி மாணவர்களுக்குன்னு தனியாக நம்ம பயிற்சி வகுப்பை லான்ச் பண்ணலாம்னு எனக்கு 3 நாள் பயிற்சி வகுப்பு. அவங்களுக்கு நேரம் இருந்ததுன்னா அவங்க 10 நாளில் கலந்துக்கலாம். விருப்பம் இருக்கிற மாணவர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள், உங்கள் வீட்டில் குழந்தைகள், அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கச்சிங்க இருக்காங்கன்னா சொல்லி வச்சுருங்க. விரைவில் விளம்பரம் வரும். அதுக்கு அது அவங்களுக்கு ஸ்பெஷலாக தான் நம்ம நடத்தணும். ஏன்னா அது கொஞ்சம் இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில் அது வித்தியாசமான ஒரு சவால். அது அவங்களுக்கு சிலருக்கு பிடிபட்டிருக்கலாம், என்ன சவாலில் அவங்க சிக்கியிருக்காங்கன்னு. அதை ஒத்துக்கிற மனம் இல்லாட்டியும் அது இருக்குது. அதை கடந்து நம்ம வந்து எப்படி நம்ம பயணிக்கிறது அப்படின்றதுக்கான ஒரு 9th 10th 11th 12th அந்த அவங்களுக்கு தனியான பேட்சும், அதே போல் நம்ம கல்லூரி மாணவர்களுக்கு தனியாகவும் தான் நம்ம பயிற்சி அடுத்து திட்டமிடணும். அதே போல் ஆசிரியர்களுக்கு, பேராசிரியர்களுக்கும் தனியாக தான் நம்ம திட்டமிடணும். ஏன்னா அவங்க கையில் இந்த டெக்னிக் போய் சேர்ந்துச்சுன்னா நிறையா பேருக்கு உதவும்னு நினைக்கிறேன். அந்த முயற்சியாக இந்த கோடைக்கால விடுமுறையில் அந்த முயற்சியை நம்ம எடுக்கலாம். உங்களுடைய சிந்தனைகள், அது குறித்த உங்களுடைய யோசனைகள் எது இருந்தாலும் நீங்கள் பதிவிடுங்க. நிறைய டேட்டாஸ் வந்துக்கிட்டே இருக்குது. உண்மையிலே பயிற்சி செய்து முடிச்சு ஒவ்வொருத்தவங்க கொடுக்குற டேட்டாவும் நிறையா வந்திருக்கு. அதை பற்றி ஒரு நாள் நான் வந்து உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த நேரலையில் உங்களை சந்தித்ததில் மற்றற்ற மகிழ்ச்சி. நம்ம இதை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் சரி, அதுக்கப்புறம் யூடியூப்பில் பார்த்தாலும் சரி, அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபேஸ்புக்கில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் குரூப் இருக்குது, இன்னர் பீஸ் மெடிடேஷன் சொல்லி, அகாமி தியானம் சொல்லி குரூப் இருக்குது. அதுலேயும் ஃபேஸ்புக் குரூப் இருக்குது, அதில் கூட கனெக்ட் ஆகிக்கோங்க. தொடர்ந்து பயணிக்கலாம். நம்மளுடைய இணைய பக்கத்துலேயுமே அங்கே ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் ஆப்ஷன் இருக்கும். அங்கே போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்ம அப்டேட் கொடுக்குற அன்றைக்கி உங்களுக்கு தகவல் வரும். அதை நீங்கள் பார்த்துக்கலாம். தொடர்ந்து பயணிக்கலாம். உங்களுடைய எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன்னா இந்த சமூகம் தான் என்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் நான் கற்றுக்கிறதுக்கு நிறையா விஷயத்தில் எல்லா சமூகத்திலேருந்து பல மக்கள் பல்வேறு வாழ்க்கை தளத்திலேருந்து உதவி இருக்காங்க. எல்லோருக்குமே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து நம்ம பயணிக்கலாம். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.